ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மினி கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மினி கொழுக்கட்டை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நல்லா வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இதை போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம்.
நம்ம வந்து மினி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு பீட்ரூட் இந்த மாதிரி சின்ன சைஸில் ஒரு பீட்ரூட் வந்து நான் தோல் சீவி கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நைஸாக வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் நான் எடுத்துருக்கிறேன். அந்த இரநூத்தம்பது கிராமுக்கு நம்ம ஒரு பீட்ரூட் வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம். வந்து உப்பு வந்து தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தே நம்ம வந்து அரைச்சி ஊற்றின பீட்ரூட்லேயே வந்து தண்ணி இருக்கும். பிசைஞ்சு பார்த்துட்டு தேவையாக இருந்தால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா பால்ஸும் வந்து இந்த ஷேப்பில் வந்து பிடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் டிசைனுக்காக என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு எள்ளு. நீங்கள் வந்து வெள்ளை எள்ளும் யூஸ் பண்ணிக்கலாம், கருப்பு எள்ளும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து என்கிட்ட கருப்பு எள்ளு இருக்குது, அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி போட்டு மேலே வந்து ஒரு டிசைனுக்காக நானும் ஒரு கோட்டிங் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லா பால்ஸும் நான் செஞ்சு எடுத்துக்க போகிறேன்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து பால்ஸ் பிடிச்சதுக்கு அப்புறமும் செஞ்சுக்கலாம். பால் பிடிச்சி வச்சுட்டும் அந்த மாதிரி நம்ம ஒரு டிசைனுக்காக செஞ்சுக்கலாம். நமக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பால்ஸும் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பால்ஸும் நான் வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து அவிச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி ஊற்றி துணி போட்டு ரெடியாக வச்சுட்டேன். தண்ணி நல்லா காஞ்சிடுச்சிங்க. இப்போ இதில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம நல்லா வந்து இந்த மினி கொழுக்கட்டையை வந்து நம்ம நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஏழு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கு பாருங்கள். இப்படி தொட்டு பார்த்தா நல்லா டைட்டாக இருக்குது. அந்த ஸ்டேஜ் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு வானல் வச்சிட்டோம். நம்ம தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. கல் கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம் காரத்துக்கு, ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை ரெண்டு கொத்து. குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ்க்கு வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம சத்துள்ள பொருளாக குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறேன். ஒரு மூடி தேங்காய் நான் போட்டுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் துருவி சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து தேங்காய் நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து மாவுல உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கிறோம். இப்போ வந்து மசாலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் மினி கொழுக்கட்டை வந்து அருமையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.